வணக்கம் நேயர்களே. தன்னுடைய 42 வயதிலான மனைவி, 4 பெண் குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள், மொத்தம் 7 பிள்ளைகளை கோடரியால் வெட்டி கொன்ற கணவன். இது தொடர்பான செய்தியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அந்த கணவனுக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை வைத்து தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்க முடியவில்லை, அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்க முடியவில்லை. இதனால் தினமும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி விரக்தியினுடைய ஒரு எல்லைக்கு சென்றிருக்கின்றார். இதனால் குடும்பத்தில் மனைவியுடனும் பிள்ளைகளுடனும் அடிக்கடி சண்டை போட்டு வந்திருக்கின்றார். மனைவியுடன் போடுகின்ற சண்டையை பார்த்து பார்த்தே பிள்ளைகள் பயந்து போகும் அளவிற்கு அந்த சண்டைகள் முற்றி இருக்கிறது. காரணம் வறுமையினுடைய கொடுமை. அந்த வறுமையின் உச்சத்தில் தனக்கு உணவு கொடுக்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தன்னுடைய உழைப்பு இல்லை, வருமானம் இல்லை என்ற காரணத்தினால் ஒரு கட்டத்தில் மிகவும் மனமுடைந்து ஒரு எல்லைக்கு அப்பால் சென்ற கணவன் கோடரி ஒன்றை எடுத்து அந்த இடத்திலேயே தன்னுடைய மனைவி உட்பட 8 மாத குழந்தையிலிருந்து 10-12 வயது வரை உள்ள தன்னுடைய பிள்ளைகள் 7 பேரையும் அடித்து கொன்றிருக்கின்றார். இந்த துயரத்தால் அந்த ஊரில் உள்ள போலீசார் விரைந்து வந்து 7 பேருடைய உடலங்களையும் அந்த இடத்திலிருந்து எடுத்திருக்கின்றார்கள். மனைவியோடு சேர்த்து 8 பேர், 8 பேர் உடலங்களையும் எடுத்து மரண விசாரணைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அறிய முடிகிறது. இந்த சம்பவத்தால் அந்த பிரதேசம் முழுவதும் ஒரு பரபரப்பான சூழலாக காணப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் பார்த்தால் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தினால் அந்த பிரதேசத்தில் உள்ள அனைவருமே ஒரு கொதிப்படைந்த நிலையில் என்ன மாதிரியாக இதை எடுத்துக்கொள்வது என்று தெரியாமல் சரியான ஒரு அதிர்ச்சியில் உறைந்துள்ளதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதல்வர் மரியம் நவாஸ் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், இந்த சம்பவம் எனக்கு மிகுந்த ஒரு மன வருத்தத்தை தருகிறது. நான் இதை எதிர்பார்க்கவில்லை. அவருடைய கஷ்ட நிலைமைகளில் அவர் இதை செய்தார் என்றாலும் கூட அதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளும்படி சட்டமில்லை. இருந்தாலும் அது தொடர்பான சட்ட அறிக்கைகளை அவர் பக்கம் இருக்கக்கூடிய அறிக்கையிடல்களை என்னிடம் தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். இது தொடர்பாக போலீசார் அந்த கணவரிடம் முழு விடயங்களையும் ஆவணங்களாக கேட்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலத்தில் இது தொடர்பான இந்த பிரச்சனைக்கு முதல்வர் அவர் உட்பட என்ன தண்டனைகள் அவர்களுக்கு வழங்கப்பட போகிறது என்பது தொடர்பாக அந்த பிரதேச மக்கள் பெரும் குழப்பத்தில் இருக்கின்றார்கள். பஞ்சாப் மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, பாகிஸ்தானிலேயே இப்பொழுது பெரிய ஒரு பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், தன்னுடைய பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தான் சர்வதேச நாணய நிதியம் IMF நாடியது. அதற்கு IMF வந்து சில நிபந்தனைகளை முன்வைத்தது. ஆனாலும் IMF கட்டளைகளுக்கு நிபந்தனைகளுக்கு அடிபணிந்தால் என்ன நடக்கும் என்பதையும் பாகிஸ்தான் நன்கு உணர்ந்து வைத்திருக்கிறது. அதனால் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய எந்த ஒரு நிபந்தனைகளுக்கும் பாகிஸ்தான் உட்படவில்லை என்பதை கடந்த சில மாதங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதனால் தான் பாகிஸ்தான் ஓரளவாவது தன்னிறை பொருளாதாரம் மூலமாக பொருளாதாரத்தை நிமிர்த்த முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தது. அப்பொழுது பாகிஸ்தான் இருந்த அரசியல் பிரமுகர் ஒருவர் சொன்னார், எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை நிமிர்த்துவதற்கு எங்களுக்கு தெரியும், சர்வதேச நாணய நிதியம் வேண்டுமென்றால் உதவியை செய்யட்டும், அதை விடுத்து எங்களுக்கு இது செய் அது செய் என்று எங்களை ஆட்டுவிக்க முடியாது என்று. நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சியினால் பஞ்சாப் மாநிலம் மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களும் வறுமையின் கொடுமையில் தான் இருக்கிறது. அந்த கொடுமையின் உச்சத்தால் தான் கணவன் தன்னுடைய மனைவியையும் 7 பிள்ளைகளையும் அவர் கோடரியால் தாக்கி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். வணக்கம் நேயர்களே.